நீரியல் விரி. நீரினில் தன்மையும் நிகழ்வு றொழுக்கமும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினில் பசுமையை நிறுத்தி அதில்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடைப் புவியியல் நிகழுறு திறவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்து அதில்பல் வகை ஆறுறப் புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை நான்கியல் நிலவுவித்து அதில்பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை அடிநடு நிலைவுற வகுத்து அனல் ஆர்தரப் புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணஇயல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை சத்திகள் நிகழ்வகை பலபல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தரப் புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை உயிர்பல நிகழ்வுறு பொருள்பல ஆர்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை நிலைபல நிலைவுறு செயல்பல ஆர்கொள வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீர்வுறு பக்குவ நிறைவுறு பயன்பல ஆர்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரியல் பலபல நிறைந்து அதில் பிறவும் ஆர்தரப் புரிந்த அருட்பெருஞ்ஜோதி.